ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சுட சுட நல்ல சூப்பராக சீரக சம்பா அரிசியில் செய்த prawn biryani தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நல்ல டேஸ்டியாக வாசனையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு 2 காப்படி அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து தண்ணி ஊற்றி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். இது ஊறிட்டு இருக்கும்போதே நம்ம இந்த இறாலெல்லாம் நம்ம கழுவி வச்சுருக்கோம். ஒரு அரை கிலோ அளவுக்கு இருக்கும். அந்த அரை கிலோ இறாலில் கொஞ்சமாக மசாலா சேர்த்து மேரினேட் பண்ணிடலாம். ரொம்ப அதிகமாக தேவையில்ல, ரொம்ப கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் கவுச்சடிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து மேரினேட் பண்ணிடலாம். இது ஒரு 15 நிமிஷம் ஊறிட்டு இருக்கட்டும். இதை எண்ணெயில் போட்டு லேசாக பெரட்டி எடுத்துக்கிட்டு நம்ம செய்யும்போது கொஞ்சம் வாசனையாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு புதினா கொத்தமல்லியை அலசி எடுத்திருக்கேன். ஒரு பெருக்க ஒரு கையளவுக்கு கொத்தமல்லியும் நல்லா ஒரு பெரிய கையளவுக்கு புதினாவும் எடுத்திருக்கேன். அலசி 2 தடவை அலசி எடுத்துட்டேன், மண் போகிற அளவுக்கு அலசி எடுத்துகிட்டு அதை தண்ணி இல்லாமல் ஒட்டை இறுக்கி பிழிஞ்சிட்டு அதை நம்ம வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு பல்ஸ் மோடு கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஏன்னா அப்படியே முழுசு முழுசாக அந்த புதினா போடும்போது குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்கங்கிறதுனாலேயே நான் இது மாதிரி செஞ்சிடுறது. அவங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க, எதையுமே எடுக்கவும் முடியாது. அதனால் எல்லாமே அவங்க உடம்புக்கு உள்ளே சேருங்கிறதுக்காக நான் இது மாதிரி எப்போவுமே வதக்கியே செஞ்சுருவேன். வதக்கி ஒரு பல்ஸ் மோட் கொடுத்து செஞ்சுருவேன். நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் பிரியாணிக்கு. அப்புறம் அதே குக்கர்லேயே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க இறாலை அது கூட சேர்த்துடலாம். இறால் எப்படி இருந்தாலுமே தண்ணி விடும், நம்ம வறுத்து எடுக்கலாம் முடியாது. லேசாக கொஞ்சம் அந்த எண்ணெயில் வதக்கி எடுக்கும்போது அதுக்கு ஒரு தனி வாசனையாக இருக்கும். அதனால் இது மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இல்லாட்டினா நம்ம எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து கூட எடுத்தும் நம்ம இந்த prawn biryani செய்யலாம். நம்ம இந்த மாதிரியே லைட்டாக செஞ்சுக்கலாம். லேசாக நம்ம வதக்க ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் நேரத்தில் தண்ணி விடும். அதை நம்ம அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம அந்த குக்கரில் தாளிப்பு சேர்த்துடலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, அன்னாச்சி பூ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அது பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நல்லா செத்துறக்கட்டையில் செத்திக்கிட்டேன். அப்போ நல்லா கொஞ்சம் ஈஸியாக வதங்குங்கிறதுக்காக செத்திட்டு நம்ம வதக்கும் போது ஈஸியாக வதங்கி வந்துடும் நைஸாக இருக்கிறதுனால.
இதை நல்லா எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்க வேண்டியதை நல்லா சுருண்டு வர்ற வரைக்கும். அது கூட ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா ஈஸியாக வதங்கி வரதுக்காக சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கரிஞ்சிடாத அளவுக்கு, அடியில் ஒட்டிடாத அளவுக்கு நம்ம கலந்து விட்டுட்டு இருக்கணும் அடிக்கடி. அப்புறம் 2 பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவராக இருக்கும் பச்சை மிளகாய் சேர்க்கும் போது. அப்புறம் ஒரு 5 பழமான தக்காளி அதை நான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். அரைச்சி சேர்க்கும் போது இன்னும் பிரியாணிக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அங்கங்கே தட்டுப்படாமல் இருக்கும். நம்ம எடுத்து சாப்பிடும்போது தக்காளியெல்லாம் கடிப்படாமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி நான் அரைச்சி சேர்த்துடுறது. அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்புறம் நம்ம புதினா கொத்தமல்லி வதக்கி ஆற வச்சுருந்தோம் இல்லையா, அதை லைட்டாக பல்ஸ் மோட் கொடுத்து கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். அதையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அதில் மசாலா சேர்த்துற வேண்டியதான். ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்திற்கேற்ப கூடி குறைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம சாட்டை பண்ண அந்த இறாலை அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இறாலை வந்து முதல்லே சேர்க்காம இப்போ சேர்த்தா இப்போ லேசாக தண்ணி விடும். அதை முன்னாடியே நம்ம லைட்டாக ஒரு வதக்க வதக்கிக்கிட்டோம். அந்த இறாலையும் இது கூட உள்ளே சேர்த்துட்டு நம்ம அதை அப்படியே கலந்து விட்டுடலாம். அது நல்லா தண்ணி ட்ரை ஆகின வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டு நம்ம ஊற வச்சுருக்க சீரக சம்பா அரிசியை அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் ஒட்டை வடித்து சேர்த்துக்கலாம். நம்ம இந்த அரிசியை அந்த அதில் நம்ம வறுக்கும் போது நம்மளுக்கு அரிசி கொஞ்சம் குழையாமல் இருக்கும். அதுக்காக நம்ம வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம். நல்லா பொல பொலன்னு இருக்கும் நம்மளுக்கு குழையாமல். அதுக்காக தான் இது நல்லா வறுத்துடலாம். ஒரு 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 செட்டு பெரட்டி விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் இருந்தோன்னே இன்னொரு தடவை பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்துட வேண்டியதான். நான் 2 கப் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்துக்கிட்டேன். அதாவது 1 கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றினா போதும். இது நம்ம 2 கப்பு அரிசி எடுத்துருக்கறனால 3 கப் தண்ணி போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் உப்பு காரம் வேணால் இந்த ஸ்டேஜில் நம்ம செக் பண்ணிக்கலாம். இது இந்த இறால் பிரியாணி, ஃபிஷ்ஷு இதெல்லாம் சேர்க்கும் போது நம்ம தயிர் சேர்க்க மாட்டோம் இல்லையா, அதனால வந்து கடைசியாக கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கலாம். லெமனை ஆரம்பத்திலே சேர்த்தோம்னா கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும்னு நம்ம சப்ஸ்கிரைபர் கூட சொல்லியிருந்தாங்க. அதனால நான் கடைசியாக சேர்த்துக்கிட்டேன். நான் எப்போவுமே முன்னாடி முன்னாடி சேர்த்துருவேன். அதை மாதிரி சேர்க்கும் போது லேசாக கசப்பு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம் கடைசியாக நம்ம அதை கொதிக்கும் போது கொஞ்சம் அப்படியே லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுட்டு கேஸ் வந்தோடனே வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டுட்டு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம், ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷம், அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ கேஸ் ரிலீஸ் ஆனோன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கும். prawn biryani ப்ரான் ரெடியாக இருக்கும். அந்த பிரியாணியெல்லாம் அப்படியே நல்லா பொல பொலன்னு நல்லா சூப்பராக இருக்கும்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. நல்லா வாசனையாக டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக ரெடி ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் கொஞ்சம் பெரிய சைஸ் இறாலாக இருந்ததுன்னா நம்மளுக்கு நான் எடுக்கும்போது நல்லா பெருசாகவே பார்க்கவே தெரியும் அதில் இறால் இருக்கிறது. இதில் சின்ன சின்ன இறாலாக இருக்கிறதுனால நம்ம ஒரு ஒரு வாய் எடுத்து நம்ம சாப்பிடும்போது அதில் அங்கங்கே கடிப்படும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த prawn biryani செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை வெஜிடேரியன் சப்ஸ்கிரைபர்ஸ் கூட பார்ப்பாங்க. நம்ம போடுற nonveg ரெசிபீஸையும் அவங்க பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளுக்காகவே. அது கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம சேனலுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் கொடுக்குறீங்க, தொடர்ச்சியாக நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க. நம்ம videos லாம் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதெல்லாம் கேட்கும்போதே. எனக்கும் ஒரு மாரல் சப்போர்ட்டாக இருக்குது. நம்ம செய்கிற ரெசிப்பியை வந்து செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்ட்டு சொல்லும்போது, அதை கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you for your love and support.